Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். உடம்புக்கும் ஹெல்த்துக்கும் ரொம்ப ஆரோக்கியமான கருப்பு கவுனி வெண்பொங்கலுங்க. ரொம்ப எம்மியாக டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம் வாங்க. இது கூட தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இன்றைக்கி கருப்பு கவுனி வெண்பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. நான் இன்றைக்கி 250 ml கப்பால் 1 கப் கருப்பு கவுனி அரிசி எடுத்து 8 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. 1/4 கப் பாசி பருப்பு ஊற வச்சுருக்கேன். ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். நெய் 1 ஸ்பூன், 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம், உப்பு சுவைக்கேற்ப, 10 முந்திரி பருப்பு, 1 டீஸ்பூன் நறுக்கிய இஞ்சி, 2 கொத்து கருவேப்பிள்ளை. வாங்க இப்போ நம்ம எப்படி கருப்பு கவுனி வெண்பொங்கல் வைக்கிறதுன்னு பார்ப்போம். நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன். அடுப்பு ஆன் பண்ணாமல் குக்கரை வச்சுக்கிறேன். குக்கரில் வந்து நம்ம 8 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கிற கருப்பு கவுனி அரிசி ஆட் பண்ணிக்கிங்க. 1 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கிற பாசி பருப்பு ஆட் பண்ணிக்கிங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கையால் மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ண பிறகு இன்றைக்கி நான் வந்து 1 கப் அரிசிக்கு வந்து 6 கப் தண்ணி வைக்கிறேங்க. அப்போ தான் பொங்கல் நல்லா குழஞ்சி வெந்து வரும். 10லேருந்து 12 விசில் விடணும். 6 கப் 7 கப்பு கூட நீங்கள் வச்சுக்கலாம். அப்போ தான் நல்லா குழைவாக வரும் பொங்கல். ரொம்ப வேகிறதுக்கு இந்த அரிசி வேக ரொம்ப டைம் எடுக்கும். சுவைக்கேற்ப உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு கேஸ்கட் போட்டு விசில் போட்டு நம்ம குக்கரை வந்து இப்போ க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ண பிறகு விசில் ஆட் பண்ணிக்கிங்க. விசில் போட்ட பிறகு விசில் வந்து ஒரு 12 விசில் வரணுங்க. அப்போ தான் சாப்பாடு பொங்கல் நமக்கு நல்லா குழஞ்சி வரும். இப்போ நமக்கு வந்து ஏரை ரிலீஸ் பண்ணிடலாங்க. ரிலீஸ் பண்ண பிறகு குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எவ்வளோ அழகாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். கருப்பு கவுனி வெண்பொங்கல் இப்போ சூப்பராக வெந்து வந்துருச்சு நல்லா. இந்த ஸ்டேஜில் இந்த பொங்கலுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். அதனால் நான் அடுப்பில் ஆன் பண்ணிவிட்டு வானல் வச்சுக்கிறேன். வானல் சூடான பிறகு 1 ஸ்பூன் மட்டும் நெய் ஆட் பண்ணிக்கிறேங்க. அது கூட 1 டேபிள் ஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணுறேன். நீங்கள் மிளகு இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் மிளகு ஆட் பண்ணலை வெண்பொங்கல்ங்கிறதுனால. அது கூட 10 முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நறுக்கி வச்ச இஞ்சி ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா வதங்கணும். வதங்கின பிறகு 2 கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிங்க. கருவேப்பிலை ஆட் பண்ண பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இப்போ வேக வச்சு வச்சுருக்கிற கருப்பு கவுனி வெண்பொங்கலில் வந்து இந்த தாளிப்பை சேர்க்கணும். சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் இப்போ இந்த தாளிப்பை அதில் சேர்க்குறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். கருப்பு கவுனி பொங்கல் அரிசியே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி பொங்கல் பொங்கி சாப்பிட்டிங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரொம்ப ஹெல்த்தியான கருப்பு கவுனி வெண்பொங்கல் வந்து தயாராகிடுச்சிங்க. இதை அப்படியே சாப்பிட்லாம். அப்படி உங்களுக்கு சாப்பிட விருப்பம் இல்லைன்னா நீங்கள் தேங்காய் சட்னி அந்த மாதிரி சைடிஷ் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. நான் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பராக இருந்ததுங்க கருப்பு கவுனி வெண்பொங்கல். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.